ஓம் ஸ்ரீ கிருபாபுரீஸ்வரரே போற்றி போற்றி. திருவெண்ணை நல்லூரில் உறைகின்ற ஸ்ரீ கிருபாபுரீஸ்வரரின் அருளுரை. அன்பினில் உறைகின்ற ஆன்மாக்களே சிவதுளிகளாகும். ஆதி சிவனின் துளிகளே சிவ ஆலயங்களில் உறைகின்ற தெய்வ நிலைகளாகும். சிவலிங்கமாக வீற்று அருள் புரியும் கிருபாபுரீஸ்வரர் உரைக்கின்றேன். இறைவன் அனைத்து ஆலயங்களிலும் அனைத்து சன்னதிகளிலும் வசிப்பது போன்று மானுட ஆன்மாக்கள் தனித்த இல்லங்களில் வசிக்கின்றனர். இறைவனை நாடி ஆலயங்களை அடையும் மானுடர்களைப் போன்றே மானுடர்களை நாடி அவர்களது இல்லங்களை அடையும் இறைவனும் உண்டு. மகா சுந்தரர் எனும் நாமம் ஏற்று எமது சன்னதியில் சரண் அடைந்த ஆன்மாவின் இல்லத்தை நோக்கி யாம் பயணித்த நிலைகளும் உண்டு. ஏன் மானுடர்களை நாடி இறைவன் செல்ல வேண்டும் எனில் ஈர்ப்பு சக்தியே காரணமாகும். ஓர் மானுட ஆன்மா அளப்பரிய சக்தியினை பெற்றால் இறைவனும் ஈர்க்கப்படுவார். அழகான மானுடனை சூழ்ந்து சில ஆன்மாக்கள் நிலைப்பதுண்டு. அன்பான மானுடனை சூழ்ந்து பற்பல ஆன்மாக்கள் நிலைப்பது உண்டு. அருள் நிறைந்த மானுடரை சூழ்ந்து தெய்வங்களே நிலைப்பதுண்டு. தெய்வ ஆசியினால் பொழியப்படும் அருள் என்பது ஒரு மானுடனால் பொழியப்படுகின்றது எனில் அம்மானுடனை நாடி தெய்வங்கள் வலம் வருவர். அவ்விதமே சிவ அம்சமாகிய கிருபாபுரீஸ்வரராகிய யாம் சுந்தரரின் இல்லம் நாடி சென்று எம்மோடு அரவணைத்தோம். அன்பு நிறைந்த ஆன்மாக்கள் அருளினை பொழிய கற்று அறிந்திடல் வேண்டும். அருள் என்பது பல்வேறு ரூபங்களை கொண்டது. அருள் என்பது பல்வேறு மார்க்கங்களை கொண்டது. எனினும் அருள் என்பது அளித்து கொண்டே இருக்கும் ஆன்மாக்களிடம் பெருகுவதும் பறித்து கொண்டே இருக்கும் ஆன்மாக்களிடம் குன்றுவதும் இயற்கையான செயலாகும்.
எதனை பெற்றாலும் அதனை அவ்விதமே பகிர்ந்து அளியுங்கள். அவை பொருட்செல்வமாகவும் அமையலாம், ஆடை ஆபரணங்களாகவும் அமையலாம், உணவுப் பொருட்களாகவும் அமையலாம், அன்றி அருளாகவும் அன்பாகவும் அமையலாம். மலர்களை கொய்தால் இறைவனுக்கு என்று அர்ப்பணிக்கின்றீர்கள். ஈட்டும் பொருளிலும் சிறிது இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றீர்கள். இருப்பினும் சக மானுடம் தழைக்க எதனை அர்ப்பணிக்கின்றீர்கள்? இறைவனை நாடி வரும் மனிதர்கள் அருளினை பெறுவர். எனினும் மற்ற உயிரினங்களுக்கு இயன்ற சேவைகளை புரிவோரை இறைவன் நாடியே வந்து அணைப்பார். எவ்விதம் நிகழ்கின்றது? அன்பு எனும் சக்தியானது அணுக்களிலிருந்து வெளித்தோன்றும் காந்த சக்தியாகும். பகிர்தல் எனும் உணர்வு அன்பிலிருந்து வெளிப்படும். நற்செயல்கள் யாவும் பகிர்தலில் அடங்கியுள்ளது. இறைவன் நற்செயல்களை புரிபவர்களை நாடிடுவார். ஏனெனில் மூலமான அணுசக்தி எனும் காந்த சக்தி நிறைந்த ஈர்ப்பு ஆற்றல் இறைவனிடமும் உண்டு, மானுட ஆன்மாவிடமும் உண்டு. உயிர்களை நேசிப்பதே இறைவனின் செயல். அச்செயலினை உளமாற ஏற்கும் மானுடர்களை இறைவன் பூரணமாய் நேசிப்பார். ஆதி சிவனின் அம்சமாகிய யாம் இக்கலியின் எல்லையிலும் மானுடர்களை நாடியே வந்தடைகின்றோம் எனில் அதன் மூல காரணம் அகத்தியர் ஒருவரே. இவ்வுலகில் வாழ்கின்ற ஆன்மாக்கள் அனைவருக்கும் அளப்பரிய நற்செயல்களை புரிவதற்கு புவியினில் அவதரித்துள்ளார். அருவாகவும் உருவாகவும் கல்கி அவதாரமாகவும் செயல்புரியும் அகத்தியரின் கருணநிலை ஒன்றே எம்மை நாடியே இப்புவியினில் விரிந்து மலர்ந்திட உதவியது. விசாலமான எண்ணம் கொண்டு விஸ்தரமாய் மனமலர்ச்சி கொண்டு வீரியமாய் இயங்கி உலக உயிர்களை மீட்டிட உதவிடும் சேவகர்கள் யாவரும் அகத்தியரின் அருளாசியினை பெற்றிடுவர். அகத்தியரோ யாம் அருளும் அருளினை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டுள்ளார். சிவனாரின் ஆற்றல்களை கடைத்தேற இயலாத மானுடரும் ஏற்க இயல்கின்றது எனில் அதற்கான மூலகாரணம் அகத்தியரும் அவருக்கு தொண்டு புரியும் ஜீவன்களுமேயாகும்.
மானுடர்கள் யாவரும் நினைத்தால் முக்தி பெறும் ஆற்றலை அகத்தியரின் அருளாசியினால் பெற்றிடுவர். இருப்பினும் நினைக்க தூண்டுவதற்கும் சேவகர்கள் அவசியமாகின்றனர். அன்பினில் நிறைந்த ஆன்மாக்களே, இதனை காட்டிலும் ஒரு சிறந்த காலம் சித்திக்காது. நீங்கள் எதனையும் பகிர்ந்து அளிக்க வேண்டாம். அகத்தியரின் பணியேற்று சிறப்பித்தால் அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆட்கொள்வார். ஆழ்ந்த அமைதியை அருளி பேரானந்த நிலை பெற்றிட உதவிடுவார். நிர்மலமான நிலை ஒன்றே பேரானந்தம் என்பதனை உணர்ந்து காலம் கடப்பதற்கு முன்னர் இறை உலகினை அடையுங்கள். அன்பு நிறை ஆசிகள். இந்த செய்தியானது அன்பாலயத்தில் உயர் தெய்வங்களால் வழங்கப்பட்டது. இந்த செய்தி 22/2/2024 ஆண்டு திருவெண்ணை நல்லூரில் உரைகின்ற ஸ்ரீ கிருபாபுரீஸ்வரர் வழங்கிய ஒரு முக்கியமான செய்தி ஆகும். இந்த சிவபெருமான் மகா சுந்தரரை ஆட்கொள்வதற்காக அவரது இல்லம் நாடி சென்றோம் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சக மானுடர்களை நீங்கள் அல்லது சக உயிர்களை அல்லது நம்மள மாதிரியே உள்ள ஒரு ஜீவன்களை, மரமாக இருக்கலாம், அது சிறு எறும்பாக இருக்கலாம், இதிலிருந்து எல்லா ஜீவன்களுக்கும் நம்ம அன்பு அப்படின்ற ஒரு நிலையிலோடு இருக்க வேணும் அப்படின்றாரு. அப்படி இருந்தீங்கனாக்கா தெய்வமே உங்கள் வீடை தேடி உங்களை தேடி வந்துடுவோம் அப்படின்றாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி யாருன்னா இருக்கிறாங்கனாக்கா அது கொஞ்சம் கடினமான ஒரு செயலாக தான் இருக்குது. ஆனால் அதற்கான கால நேரம் தான் இப்போ தொடங்கிடுச்சு அப்படின்னு கிருபாபுரீஸ்வரர் வலிமையாக எடுத்து சொல்லுகிறார். இதுக்கு காரணமே அகஸ்தியர் தான் அப்படின்னு வேற அடிக்கிறாரு. இந்த அகத்திய பெருமான் தான் இப்போது அன்பாலயத்தில் உயர் தெய்வமாக இருந்து நமக்கு வழிகாட்டுகின்ற ஒரு பெரும் ஆற்றலாக விளங்குகின்றார். ஒரு குருவாக, ஒரு தெய்வமாக, ஒரு தாய், ஒரு தந்தை, இப்படியாக இயற்கையாக எல்லாமாக இருந்து அங்கே வழி நடத்துகின்றார். நீங்கள் இந்த anbalayam.com என்ற இணையதளத்திலே நீங்கள் பார்க்கலாம். இப்போது சித்திரை மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 2025 அன்று இருந்து மே மாதம் 14ஆம் தேதி வரலும் 2025 ஒரு மாத காலத்திற்கு சித்திரை திருவிழாக கோலாகலமாக நடந்து கொண்டுள்ளது. அதில் பல்வேறு தெய்வங்கள் அவரவர்களுக்கு இந்தந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஏற்பாடு செய்து நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிமுறைகளை வகுத்து அதன்படி இப்போது நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுள்ளது. இந்த anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று நீங்கள் அதை பார்க்கலாம். ஏற்கனவே அகஸ்திய பெருமானும் நம்ம பிரம்மதேவரும் சத்திய யுகம் இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து சத்திய யுகத்தின் முதல் ஆண்டு அன்னைக்கு தான் முதல் நாளாகவும் உதித்து உள்ளது, பிறந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் சாட்சிகள்னாக்கா இந்த உண்மையெல்லாம் எடுத்து சொல்கிறோம் இல்லையா, இதுதாங்க சாட்சி. இதுக்கு மேலே சத்தியயுகம் பிறந்துச்சா இல்லையானாக்கா இது எப்படி நம்ப வைக்கிறதுன்னு இன்னும் வரும் காலகட்டத்தில் அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. சத்தியயுகம் என்பது நீங்கள் உங்களுக்குள்ளார ஒளி நிறைந்தவராகவும் அன்பு நிறைந்தவராகவும் மாறிட்டீங்கன்னா தான் நீங்கள் நம்புவீங்க இது சத்தியயுகம் தான் சொல்லிட்டு. நீங்கள் மாறாமல் வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே சத்தியயுகம் எப்படி இல்லையே இல்லையேனாக்கா எப்படி இருக்கும்? நமக்குள்ளார மாற்றம் வந்தால் தான் அது மற்றவங்களுக்கும் அது போய் பகிரும். வெளியில் பார்த்துட்டு எல்லா வித குறைகளும் நம்ம பார்த்துட்டே இருந்தாக்கா அது சத்தியயுகம் வராது. வந்திருந்தாலும் அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம முதல்ல நம்மளுக்கு உள்ளார அன்பு, ஒரு உயிரை அதை நேசிக்கணும். ஒரு உயிர் சின்ன ஒரு எறும்பு தானேன்னு சொல்லிட்டு அதை ஏனோ தானோன்னு நம்ம கண்ணில் பார்த்தாலும் மெரிச்சிட்டு போயிடுறோம். அதனால் அதுக்கு எவ்வளோ வேதனை வரும். இதே நீங்கள் ஒரு லைட் பாடி அன்பு நிறைந்தவராக இருந்தால் அந்த உயிரினுடைய தொடர்பு உங்களோட உயிரினுடைய தொடர்பும் ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று காந்த ஆற்றல், இந்த ஒளி ஆற்றல் மூலமாக நுண்ணிய இயக்கங்கள் நடைபெறும் பொழுது அந்த உயிரை எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாது என்ற மிக உயர்ந்த உணர்வு அலைகள் தோன்றும். அதுதாங்க சத்திய யோகம். அப்போ இந்த இதுலையும் ஐயா சொல்கிறது கிருபாபுரீஸ்வரர், நீங்கள் உயிர்களை நேசிப்பதே இறைவனின் செயல்.
அச்செயலினை உளமாற ஏற்கக்கூடிய மனிதர்களை இறைவன் பூரணமாய் நேசிப்பார் அப்படின்ட்டார். அப்புறம் நினைத்தாலே முக்தி பெறும் ஆற்றலை அகத்தியர் கொடுத்துருவார். ஆனால் அப்படி அகஸ்தியரை நினைக்கிறதுக்கே கூட இந்த காலச்சூழல் விறுவிறுப்பாக உள்ளது. இப்போ வந்து சத்தியயுகம் பிறந்துடுச்சு. அதையே சொன்னாலும் நம்பக்கூடிய சூழலில் இருக்க முடியாத ஒரு, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். காலப்போக்கில் தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க மக்கள். அப்போ இந்த செய்திகளை எல்லாத்தையும் அகஸ்தியர் என்ன சொல்கிறாரோ அந்த செய்திகள் எல்லாத்தையுமே மக்களுக்கு அதை வந்து எடுத்து சொல்லணும். இதை நான் போயிட்டு யாருன்னா சொன்னானாக்கா என்னையே வந்து ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அதனால் இந்த ஊடகத்தை பயன்படுத்தி உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துகிறேன். வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அன்பாலயத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இதெல்லாம் சும்மானாக்கா நீங்கள் அது சும்மாவே இருந்துட்டு அடுத்தடுத்த பிறவிகள் வந்துட்டு தான் இருக்கும். பரவாயில்ல, யாருக்கு இது தேவையோ அவர்களுக்கு கண்டிப்பாக இது உதவும். ஸோ இப்போ வந்து இந்த மற்றவங்களுக்கு இது தெரியணுன்றதுக்காக தான் இந்த செய்தியை நான் வந்து கொடுக்குறேன். இதெல்லாம் தூண்டுவதற்கு தான் அகஸ்தியருக்குன்னு சேவகர்கள் அவசியமாகின்றனர். ஸோ உங்களுக்குலாம் தெரியணும், இது இந்த மாதிரிலாம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்கிறேன். மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். பார்ப்போம் என்ன விதமான செயல்கள் இனி காலம்தான் பதில் சொல்லணும். மக்கள் அனைவரும் நலமோடு வாழணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தையும் எடுத்து சொல்கிறோம். நன்றி.